பா.ஜ.க மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கோவையில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசினார். கூட்டணி, தொகுதி, சீட் விவரங்களை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம் எனவும் அந்த அனைத்தையும் தேசிய தலைமை தீர்மானிக்கும் எனவும் அவர் தெரிவித்தார். பா.ஜ.க தொண்டர்களை திமுகவிலிருந்து பாதுகாப்பதே எனது முக்கிய பொறுப்பு. எத்தனை தொகுதி, எந்த தொகுதி என்பது அமித்ஷாவின் வேலை. தொண்டர்கள் பேஸ்புக், எக்ஸ் போன்ற வலைதளங்களில் இவை குறித்த பதிவுகளை இட வேண்டாம். இன்று நமது போன்கள் அனைத்தும் டேப்பிங் செய்யப்படுகிறது. என் போனும் டேப்பிங் செய்யப்படுகிறது. திமுக அரசு நம்மை கண்காணிக்கிறது. எனவே எச்சரிக்கையாக பேசுங்கள் என்றார் நாகேந்திரன். அமித்ஷா சென்னையில் கட்சி தேர்தல் மற்றும் கூட்டணி விவரங்களை முடித்துவிட்டதாகவும் நான் அடிக்கடி வருவேன், பார்த்துக் கொள்கிறேன் என அவர் கூறியதை நயினார் நாகேந்திரன் பகிர்ந்தார். நமது ஓட்டு சாவடி கமிட்டியை மட்டும் சரி செய்தால் போதும், இரட்டை இலையோடு அதிகமான எம்எல்ஏக்கள் சட்டசபைக்கு வருவார்கள். திமுக மக்களுக்கு விரோதமான ஆட்சி நடத்தி வருகிறது. 2026இல் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆகிவிடும். அண்ணாமலை உள்ளிட்டோர் கட்சியை வலுப்படுத்திவிட்டனர். அதிமுகவுடன் இணைந்து செயல்பட வேண்டும் என்றார். மறுமுறை திமுக ஆட்சி வந்தால் சனாதன தர்மத்தையும் பண்பாட்டையும் காப்பாற்ற முடியாது. எனவே தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றிக்கு ஒவ்வொருவரும் உழைக்க வேண்டும் என்று அவர் உரையாற்றினார்.
இவை அற்றவற்றுக்கு மேலாக வர இருக்கிற 2026 தேர்தலில் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை வீட்டுக்கு விரட்டுவதாக காத்துக்கிருக்கின்ற கிளை கழகத்தினுடைய செயலாளர்கள், பொறுப்பாளர்கள், மகளிரினுடைய பொறுப்பாளர்கள், காங்கேயம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் செல்வி முருகேசன் அவர்கள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் பணிவு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கொங்கு மண்டலம் என்று சொன்னாலே அது ஒரு இனிப்பான மண். இது எங்கள் திருநெல்வேலி மண்ணை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வேறு விதமாக இருக்கும். இப்போ திருநெல்வேலி வந்தீங்கன்னா வாங்கன்னு சொல்ல மாட்டான், வா அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா எப்போ வந்த, சோமாரிக்கா, எப்படியில் இருக்க அப்படின்னு தான் கேட்பாங்க. ஆனால் கொங்கு மண்டலத்துக்கு வந்தாலே ஏனுங்க எப்படி இருக்கீங்க, சுகமாக இருக்கீங்களா? கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளுக்கு மேலாக நான் பார்க்குறேன். இங்கே இருக்கிற இந்த சாதி அந்த சாதின்னு இல்லாமல் எல்லா சாதி மக்களுமே பேசுகிற ஒரே வார்த்தை, ஏனுங்க, என்னங்க, எப்படி இருக்கீங்க, வா, வந்து விட்டு போட்டிங்களா, எனக்கு தாட்டி விட்டு போங்கங்க அப்படின்னு. ஒரு அழகான அற்புதமான மண். எனக்கு கூட உண்மையிலே நான் உண்மை ஏதோ வந்ததுக்காக சொல்லலை, என்னுடைய பையங்களில் ஒரு பையனை கோயம்புத்தூர்லேயே செட்டில் ஆக்கணும்னு தான் ரொம்ப நாளாக நான் நினச்சிட்டு இருந்தேன். பிஎஸ்சி உண்மையிலே பிஎஸ்சி காலேஜில் படிக்கவும் வச்சுருந்தேன். ஆனால் சந்தர்ப்பம் சொல்ல இறைவன் என்ன எழுதியிருக்கான்னு தெரியாது. ஆனால் இறைவன் 2026 என்ன எழுத போகிறான்னு எனக்கு மட்டும் தெரியும். திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப போகிறான். அப்படிப்பட்ட ஒரு மண். சின்ன பிள்ளைங்களை பார்த்தா ஏன் கண்ணு எப்படி இருக்கு கண்ணு, நல்லா இருக்கியா கண்ணு, அது உண்மையிலேயே ஒரு அற்புதமான வார்த்தைங்க. உண்மையிலேயே நான் பெருமைக்காக சொல்றேன்.